Welcome to the channel K V P Talkies. இந்த வீடியோவில் நம்ம ஒரு மோட்டிவேஷனலான ஸ்டோரியும் இன்ஸ்பயரான ஒரு மனிதனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன மரப்பெட்டியில் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு அந்த மரப்பெட்டிக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா பேரிச்சம்பழம். ஸோ ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ பேரிச்சம்பழத்தை அந்த மரப்பெட்டி நிறையா வச்சு அதை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு பழைய இரும்பு சாமா ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லி தெரு தெருவாக கத்தி கத்தி விற்றுருக்காரு. ஸோ ஒரு கிலோ பேரிச்சம்பழம் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ரூபா. அதே மாதிரி நம்மெல்லாம் வந்து சின்ன வயசில் இந்த பழைய இரும்பெல்லாம் தூக்கி போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு கிலோ அலுமினிய பாத்திரத்துடைய விலை வந்து எட்டு ரூபா. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த ஒரு கிலோ பேரிச்சம்பழம் வந்து நாலு ரூபா இருக்குது இல்லையா, நூறு கிராம் அலுமினிய பாத்திரம் வந்து போட்டாங்க அப்படின்னா இவர் நூறு கிராம் பேரிச்சம்பழத்தை வந்து கொடுப்பாராம். ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு நாளைக்கு நாலு ரூபா வந்து மிச்சமாகுது. அந்த நாலு ரூபாயில் காலையில் ஒன்றா ரூபாய்க்கு நைட்டு ஒன்றா ரூபாய்க்கு சாப்பாடு சாப்பிடுவாராம். ரெண்டு வேளை மட்டும்தான் ஒரு நாளைக்கு சாப்பாடு. ஸோ அந்த ரெண்டு வேளைக்கு வந்து மூணு ரூபாய்க்கு வந்து சாப்பாடில் வந்து போயிடும். மிச்சம் ஒரு ரூபா தான் ஒரு நாளைக்கு சேவிங்ஸ். இந்த ஒரு ரூபாயை டெய்லி சேவ் பண்ணி சேவ் பண்ணி வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக தெரு தெருவாக அலைஞ்சி பேரிச்சம்பழம் விற்று இந்த ஒரு ரூபாயை மிச்சப்படுத்தி இவர் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு சைக்கிள் ஒன்று வாங்குறாரு புதுசாக. அந்த சைக்கிளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது பழைய பாத்திரங்கள் கிடையாது, புதிய பாத்திரம். அதாவது ஒரு கடையில் போய் புது பாத்திரங்கள்லாம் வாங்கி நம்ம இப்போது தெருவுலலாம் ஒரு எக்ஸல்லையோ இல்லை ஒரு சைக்கிள்லையோ வந்து பின்னாடி ஃபுல்லாக பாத்திரம்லாம் வச்சுட்டு வியாபாரத்துக்கு வருவாங்க இல்லையா, அது மாதிரி இவர் வந்து அப்போவே வந்து சைக்கிளை ஃபுல்லாக பாத்திரத்தை கட்டிட்டு வியாபாரத்துக்கு போயிருக்காரு. ஸோ இப்படி சைக்கிளை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நாற்பது கிலோமீட்டர் வந்து சைக்கிள் அழுத்தி இவர் வியாபாரத்தை பார்ப்பாராம். அந்த சமயத்தில் வந்து பசிக்குது அப்படின்னா சாப்பிட சரியான இடம் கிடைக்கல அப்படின்னா என்ன செய்வார் அப்படின்னா, அந்த காலத்துலலாம் நீங்கள் வெயிலில் ரொம்ப களைச்சி போய் வந்திருக்கீங்க, மோர் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சில வீடுகளில் கொடுக்குற மோர் தான் இவருக்கு எனர்ஜி ட்ரிங்காக இருந்திருக்கு. அந்த மோரை குடிச்சிட்டு இவர் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வந்து இவருடைய வியாபாரத்தை வந்து ஆரம்பிப்பாராம். ஸோ இப்படியே வந்து சைக்கிளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு வருஷம் சைக்கிள்லையே மிதித்து மிதித்து அவர் வந்து வியாபாரத்தை பார்த்துருக்காரு. ஸோ அந்த எட்டு வருஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ரூபா சேர்த்து வச்சு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு கடை மாதிரி வந்து பிடிக்கிறாரு. சின்னதாக கடை அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு குடோன் மாதிரி. அதில் வந்து பாத்திரங்கள் நிறையா வாங்கி வந்து ஸ்டோர் பண்ணுறாரு. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவர் எப்படி சைக்கிளை மிதித்து மிதித்து வியாபாரம் பார்த்தாரோ, சைக்கிளை பாத்திரங்களை ஏற்றி கொண்டு போய் வியாபாரம் பார்த்தாரோ, அதே மாதிரி இவரை கீழே ஒரு முப்பத்தஞ்சு புதிய சைக்கிள் வியாபாரிகளை வந்து இவர் வந்து உருவாக்குறாரு, ஊக்குவிக்கிறாரு.
ஸோ இப்படி முப்பத்தைந்து வியாபாரிகளை வந்து இவருக்கு கீழே வச்சு அந்த கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வியாபாரம் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. ஸோ இவருக்கு வந்து டெய்லி என்ன மாதிரியான வேலை அப்படின்னா கடையை திறக்கிறது, அதுக்கப்புறம் அந்த ஜாமான்லாம் தூசி தட்டி வைக்கிறது, அந்த ஜாமானை எடுத்து அடுக்கி வைக்கிறது, வர்ற சரக்கை வந்து உள்ளே ஸ்டோர் பண்ணுறது, இந்த மாதிரியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவர் வீட்டுக்கு போகிறதுக்கு விடிய காலையில் நாலரை மணி ஆயிருமா. ஸோ மறுநாள் காலையில் என்ன பண்ணுவார் அப்படின்னா மனுஷன் ஆறு மணிக்கு ஷார்ப்பாக, எங்கே மறுநாள் அந்த நாலரை டு ஆறு மணி வரை கேப்பில் தான் அவர் தூக்கமே. ஸோ அந்த ஒன்றரை மணி நேரம் தூங்கிட்டு மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு ஷார்ப்பாக வந்து கடையை திறந்துருவாராம். மறுபடியும் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த முப்பத்தைந்து சைக்கிள் வியாபாரிகளை வச்சு அந்த ஒரு எட்டு வருஷத்தை வந்து கடையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி பண்ணி இப்போது கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில், ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் ஜெகன் மெட்டல் மார்ட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கடை, கொங்கு மண்டலத்திலேயே மிகப்பெரிய கடை அப்படின்னா ஜெகன் மெட்டல் மார்ட் அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தைங்க கேட்டால் கூட சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவர் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு உழைப்பை மட்டுமே மூலதனமாக போட்டு இப்போ கொங்கு மண்டலத்திலேயே மிகப்பெரிய கடை. இவங்க கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அலுமினிய பாத்திரம் மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் பொருட்களும் தயாரிக்கிறாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அலுமினியத்துக்கு தனி யூனிட், பிளாஸ்டிக்கு தனி யூனிட் வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து இன்னும் அந்த சின்ன சின்ன வியாபாரிகள்கிட்டலாம் இருந்து பிளாஸ்டிக் தனியாக வாங்கி ரீப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி அலுமினியத்தையும் தனியாக வாங்கி ரீப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ரெண்டுக்குமே வந்து தனித்தனியான யூனிட்டும் வச்சுருக்காங்க. இப்போ இவர் கடைக்குள்ளே போனீங்க அப்படின்னா நம்ம அலுமினிய பாத்திரம் பிளாஸ்டிக் பாத்திரம் மட்டும் இல்லாமல் ஃபர்னிச்சர் வச்சுருக்கிறாங்க, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வச்சுருக்காங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க கடைக்குள்ளே இல்லாத பொருட்களே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இவங்களுடைய இந்த ஐம்பது அறுபது வருஷ உழைப்பு மட்டும்தான் காரணம். இந்த கடையுடைய உரிமையாளர் வந்து திரு ஜெகன் அவர்கள், அவருடைய உழைப்பு மட்டும்தான் காரணம். இதை பற்றி இந்த கடையுடைய உரிமையாளர் திரு ஜெகன் அவர்கள்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி நீங்கள் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆனீங்கன்னு கேட்டதுக்கு, உழைப்பு உழைப்பு உழைப்பு, உழைப்பை மட்டுமே நீங்கள் நம்பி உழைச்சிங்கன்னா போதும், இந்த அளவுக்கு வந்து நீங்கள் உயர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து தொழில் தொடங்கணும்னு சொல்லிட்டு முதலீடுலாம் போடுறாங்க. ஆனால் கொஞ்ச நாள்லேயே வந்து திரும்ப போயிடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, இல்லை நான் வந்து ரெண்டு வருஷம் நடந்தே போய் வியாபாரம் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக சைக்கிள்லேயே மிதித்து மிதித்து வியாபாரம் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு எட்டு வருஷமாக சின்னதாக ஒரு கடை ஆரம்பித்து எனக்கு கீழே ஒரு முப்பத்தஞ்சு பேரை வச்சு நான் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த இவ்வளோ பெரிய ஜெகன் மெட்டல் மார்ட் அப்படிங்கிற சாம்ராஜ்யமே வந்து உருவாகியிருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பதினெட்டுலேருந்து இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்க.
ஆனால் இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து உழைக்கிறதுக்கு வந்து ரெடியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படி அவங்க உழைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில வருடங்களில் வந்து வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இப்போ இவருக்கு கீழே ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. சரி, இப்படி பேரிச்சம்பழம் வித்தவர் திடீர்னு இவ்வளோ பெரிய பணக்காரர் ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து நிறைய பேர் பொறாமப்படுவாங்க இல்லையா, வயிற்றுச்சல் படுவாங்கல்ல, அவங்களெல்லாம் நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம முன்னாடி வந்து போய்கிட்டு இருக்கோம், முன்னாடி வேகமாக போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து நம்மளை வந்து பிடிச்சு இழுப்பாங்க, முன்னாடி போகாதா இங்கே வா வான்னு கூப்பிடுவாங்க. அவங்கள திரும்பி பார்த்துட்டோம்னாலே நம்ம வந்து அவுட் ஆயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஏன்னா நம்ம இலக்கு நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும், பின்னாடி திரும்பி பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ அவரோட பையன் தான், அதாவது ஜெகன் அவருடைய பையன் தான் வந்து இந்த மொத்த கடையுமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜெகன் மெட்டல் மார்ட் அப்படின்னு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்த கடையை வந்து அவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரொம்பவே நல்லாவே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப எனக்கு கேட்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங் ஆனிச்சு, உடம்புலாம் அப்படியே புல்லரிச்ச மாதிரி ஆனிச்சு. ஸோ அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதுக்கு மேலே இந்த கடையில் வந்து ஒரு வாசகம் வந்து எழுதி போட்டிருக்காங்க. அது என்ன வாசகம் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற மனைவி சொல்லை கேளுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசகம். ஏன்னா எந்த கடையிலுமே இந்த மாதிரி எழுதி போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இவர் கடையில் எழுதி போட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டதுக்கு வந்து எல்லாருடைய மனைவியுமே வந்து அவங்க நல்லா இருக்கக்கூடாது, கணவன் வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கவே மாட்டாங்க. எது சொன்னாலும் நல்லதுக்காக தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய மனைவி பேச்சை கேட்டு ஸ்டெப் எடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவருடைய கடையுடைய ஓனர் ஜெகன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயமும் ரொம்ப புதுமையாக இருந்துச்சு, அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப மோட்டிவேட்டடாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய மோட்டிவேஷனான ஸ்டோரிகள்லாம் வந்து நான் அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் வரப்போகுது. நம்ம கோவில்பட்டியிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தொழிலதிபர்கள் வந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு இப்போ முன்னேறி வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஸ்டோரியுமே வந்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கேவிபி டாக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கேவிபி டாக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.